அதாவது நாலாம் வீடு ஆரம்ப கல்லூரி கல்வி, வீட்டுச் சூழல், வீட்டில் இருக்கும் பொருளாதார சூழல் மற்றும் ஜாதகரின் மன உறுதி போன்றவற்றை சுட்டிக்காட்டும் வீடாகும். இது குடும்பத்தாரின் பொருளாதார ஆதரவு மற்றும் கல்லூரியில் ஏற்படும் மாற்றங்கள், படிப்பில் ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகள் தொடர்பு, நண்பர்களின் பழக்கத்தால் கல்வியில் கவனம் செலுத்தும் திறன் போன்றவற்றை நிர்வகிக்கிறது. நான்காம் வீடு வலுவாகவும் நல்ல பார்வையுடனும் அதன் அதிபதி கண்ணியமாகவும் இருந்தால் மாணவர் பொதுவாக கல்லூரி படிப்புக்கு நிலையான சூழல் மற்றும் ஊக்கமளிக்கும் நபர்களை பெறுவார். நாலாம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவை தவிர எந்த கிரகம் இருந்தாலும் அது பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். மேலும் சுபத்தன்மை பெற்ற குரு, சந்திரன் அல்லது புதன் போன்ற நன்மை பயக்கும் கிரகங்கள் பார்வை அந்த வீட்டிற்கும் அதிபதி கிரகத்திற்கும் ஏற்பட்டிருக்க வேண்டும். அது தொழில் வாழ்க்கையை கட்டமைக்க தேவையான சிறந்த அடித்தளத்தை கல்லூரி கல்வி காலத்தில் வழங்குகின்றன. நான்காம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு கல்லூரி படிப்பில் தடை, மாற்றங்கள் அல்லது ஒழுங்குமுறையற்ற போக்கு போன்றவை அவர்களின் கல்வியில் முன்னேற்றத்தை பாதிப்பு ஏற்படுத்தலாம். இந்த வீடு தாயையும் வீட்டையும் ஆள்வதால் வீட்டுச் சூழலில் ஏற்படும் ஏதேனும் பிரச்சனைகள் மாணவரின் கல்லூரி படிப்பு, தேர்வு போன்றவற்றில் கவனம் செலுத்தும் திறனை நேரடியாக பாதிக்கலாம்.